ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதிலேயே ராமின் கவனம் இருந்தது. ஐயா வீட்டில் இருக்காங்களா என்று கேட்டார் சோமு. ஏய், நீ என்ன செவிட்டு பயலா? காது கேட்காதாடா உனக்கு என்று சத்தமாக சோமு கேட்கவும் திரும்பி பார்த்தான் ராம். ஐயாவா? வீட்டில் இருக்காங்க சார். வாங்க சார், வந்து உட்காருங்க சார் என்று சோமுவை அழைத்து வரவேற்பறையில் அமர வைத்தான் ராம். தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சும் வேலை முடித்துவிட்டு உள்ளே சென்றான் ராம். சிறிது நேரத்தில் சமையல்காரி சரோஜா சோமுவுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாள். இன்று எப்படியும் ஐயாவை பார்த்து என் மகன் மகேஷுக்கு வேலைக்கு ஏற்பாடு செய்துவிட வேண்டும். அப்படியே மகள் மாலாவுக்கும் காலேஜ் சீட்டுக்கு சொல்லி வைக்கணும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டே காப்பி குடித்தார் சோமு. ஐயா ஊரில் பெரிய பணக்காரர். அது மட்டுமல்ல, தன்னை தேடி வரும் நண்பர்களுக்கு அவர்களுக்கு தகுதி இருந்தால் கட்டாயம் உதவி செய்வார் என்றும் சோமுவின் நண்பர் ராஜா சொல்லியிருந்தார். சோமு திருச்சியிலிருந்து மாற்றலாகி இப்போதுதான் இங்கு வந்து இருக்கிறார். இங்கு தன் நண்பன் ராஜாவை தவிர யாரையும் தெரியாது சோமுவுக்கு. சிறிது நேரத்தில் சலவை வேஷ்டி சட்டையுடன் கம்பீரமாக வந்து நின்றான் ராம். சார், உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டான் ராம். என்னப்பா இது, நீ முதலாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இருக்கே, எங்கேப்பா உன் முதலாளி கேட்டார் சோமு. அப்போது அங்கே வந்த வாட்ச்மேன் வடிவேலு, சார் அவர்தான் சின்னையாராம். அவங்க அப்பா ஐயாசாமி தவறி மூன்று மாதம் ஆயிற்று. எல்லா பொறுப்பையும் இப்ப சின்னையா ராம் தான் பார்த்துக்கிறாங்க. இன்று தோட்டக்காரன் லீவு. நானும் ஒரு வேலையாக வெளியே போய் இப்போதான் வர்றேன். அதான் இன்று சின்னையா ராம் தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சினாங்க. நீங்க அதை பார்த்துட்டு ராமையாவை தோட்டக்காரன் என்று நினைச்சிட்டீங்க போலிருக்கே என்றான் வாட்ச்மேன் வடிவேலு. ஆமாம்பா, நீ சொல்றது சரிதான்பா என்றார் சோமு. செய்யும் தொழிலை வைத்து யாரையும் தப்பாக எடை போடாதீங்க சார் என்றான் வாட்ச்மேன் வடிவேலு. தம்பி, என்னை மன்னிச்சிடுங்க தம்பி, செவிட்டு பயலேன்னு உங்களை சத்தம் போட்டுட்டேன் என்றார் சோமு. சரி விடுங்க, வந்த வேலையை சொல்லுங்க சார் என்றான் ராம். விஷயத்தை சொன்னார் சோமு. ஓகே, பார்ப்போம். நாளைக்கு உங்க மகனை கம்பெனிக்கு வர சொல்லுங்க இன்டர்வியூவில் கலந்துக்கட்டும். பிளஸ் டூவில் நல்ல மதிப்பெண் இருந்தால் காலேஜில் உங்க மகளுக்கு சீட் கிடைக்கும் என்றான் ராம். ஐயா, நேரமாச்சுங்க, கம்பெனிக்கு கிளம்பலாமாங்க என்று கேட்டான் கார் டிரைவர் கணேஷ். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.